ஒருவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகளிடம் இந்த கேள்வி கேட்டாரு. ஐயா, எந்த கிழமையில் பெண்கள் ருது ஆனால் கெட்டதுன்னு கேட்டாரு. அதோடு ஞாயிற்றுக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் பெண்கள் வயதுக்கு வந்தால் கெட்டது என்கின்றார்களே, அது உண்மையான்னு கேட்டாரு கிருபானந்தா வாரியார் சுவாமிகளிடம். அதற்கு சுவாமி எவ்வளவு அழகா விளக்கம் கொடுத்திருக்கார் தெரியுமா? எல்லா கிழமையும் நல்ல கிழமைத்தான், அதோடு தெய்வங்களுக்கும் உரியது. ஒரு பெண் ஞாயிற்றுக்கிழமையில் ருதுவானால், அதாவது வயதுக்கு வந்தால் அந்த குடும்பத்திற்கு கஷ்டம் வரும். செவ்வாய்க்கிழமையில் பெண்கள் வயதுக்கு வந்தால் அந்த பெண்ணுக்கு ஆகாது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. கிரக நிலையை வைத்துத்தான் ஒருவரின் வாழ்க்கை வளர்ச்சி பெறுகின்றது தவிர கிழமையால் அல்ல என்கின்றார் வாரியார் சுவாமிகள். ஆகவே எந்த கிழமையில் பெண்கள் வயதுக்கு வந்தாலும் நல்லது தான். பிறக்கும் பொழுதே இறைவன் நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எழுதி வைத்து விடுகின்றான். அதை மாற்ற யாராலும் முடியாது. ஐயோ, என் பெண் ஞாயிற்றுக்கிழமையில் ருதுவாகி விட்டாளே, அவளுக்கு நாய்ப்பட்ட பாடோ, செவ்வாய்க்கிழமையில் வயதுக்கு வந்து விட்டாளே, அவள் வாழ்க்கையே பீடையாக முடியுமோ என்று நினைக்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள் என்பதனால் அந்த நாட்களில் பெண்கள் உதுவானால் அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் துர்கை அம்மனுக்கு உகந்த நாள் என்பதனால் அம்மனின் அருளால் அவள் வாழ்க்கை இன்னும் மேல்மேலும் சிறப்பாக இருக்கும் என்று ஆணித்தரமாக நம்புவோம். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.